தந்தை மைந்தன் தூய ஆவியின் திருப்பெயருக்கே சகல புகழும் மாட்சியும் உரித்தாகுக. அதிகாலை நேரத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். சங்கீதம் தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதத்தை நாம் வாசித்து ஜெபிக்கலாம். கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். அவருடைய வலதுகரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது. கர்த்தர் தமது ரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கி தமது நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணினார். அவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையையும் உண்மையையும் நினைவுகூர்ந்தார். பூமியின் எல்லைகளெல்லாம் நமது தேவனுடைய ரட்சிப்பை கண்டது. பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள், முழக்கமிட்டு கம்பீரமாய் பாடுங்கள். சுரமண்டலத்தால் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், சுரமண்டலத்தாலும் கீத சத்தத்தாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். கர்த்தராகிய ராஜாவின் சமூகத்தில் பூரிகைகளாலும் எக்காள சத்தத்தாலும் ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள். சமுத்திரமும் அதன் நிறைவும் பூச்சக்கரமும் அதன் குடிகளும் முழங்குவதாக. கர்த்தருக்கு முன்பாக ஆறுகள் கைகொட்டி பர்வதங்கள் ஏகமாய் கம்பீரித்து பாடக்கடவது. அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக. அவர் கேருபீன்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக. கர்த்தர் சீயோனில் பெரியவர், அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர். மகத்துவமும் பயங்கரமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்களாக. அது பரிசுத்தம் உள்ளது. ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறது. தேவரீர் நியாயத்தை நிலைநிறுத்துகிறீர். நீர் யாக்கோபிலே நியாயமும் நீதியும் செய்கிறீர். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவருடைய ஆசாரியர்கள் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார். மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோட பேசினார். அவர்களுடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளைகளையும் கை கொண்டார்கள். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு உத்தரவருளினீர். நீர் அவர்கள் கிரியைகள் நிமித்தம் நீதி சரிக்கட்டின போதிலும் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாயிருந்தீர். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக பணியுங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர்.
நாம் தலைகளை வணங்கி ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கலாம். கேருபீன்களும் சேராபீன்களும் சேனைகள் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் உயர்த்தி பாடுகிற எங்கள் அன்பின் பரமதந்தையே, இந்த காலை நேரத்திலே நாங்கள் உம்முடைய திருசமூகம் நோக்கி பார்க்கிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறதல்லவா? அந்த கிருபை எங்கள் வாழ்விலே கர்த்தர் விளங்க பண்ணுவீராக. இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தகுதியற்றவர்களான எங்களையும் நீர் உம்முடைய அன்பின் இரத்தத்தை எங்களுக்காக சிந்தி உம்முடைய முழு முழு சரீரத்தையும் மனிதனுக்காக ஒப்பு கொடுத்து ஜீவனை கொடுத்த கர்த்தர் அல்லவா? பாவிகளை மனம் திரும்ப பண்ணும்படியாக அழைக்க வந்த எங்கள் இயேசு, நீர் உம்முடைய சிந்தின இரத்தத்தினாலே விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்ட உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் உம்மை ஆராதித்து உம்மை சேவித்து அதிகாலையில் உம்மை தேடி எங்கள் ஆசீர்வாதத்தை பெறும்படியாக நீர் சொல்லி இருக்கிறீர். அந்த வாக்கின் பிரகாரமே அதிகாலை நேரத்திலே எங்கள் விண்ணப்பங்களோடு உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. கடந்த இரவு முழுவதும் எங்களை சுகபத்திரமாய் பாதுகாத்து இந்த நாளிலும் உம்முடைய திருமுகம் நோக்கி பார்க்கும்படியாய் காலை நேரத்திலே நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல சிலாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். காலை நேரத்தில் உம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறபடியினாலே நாங்கள் எங்கள் சரீர பலவீனங்களை விட்டு எழுந்து சுறுசுறுப்பாய் உம்முடைய பணிகளை செய்யும்படியாய் எங்களுக்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன எங்கள் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிற தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்லுவானாக என்று சொன்ன உம்முடைய திவ்ய வாக்கின் பிரகாரம் எங்கள் பலவீனங்களிலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கி நாங்கள் எங்கள் பலனை அறிக்கையிடும்படியாய் கிருபை தருவீராக. காலை நேரத்திலே உம்முடைய தூய ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொருடைய சரீரங்களையும் இதயங்களையும் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவி வரும்போது பலனடைவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் பலனடைந்து நாங்கள் உமக்கு சாட்சிகளாய் வாழும்படியாய் கிருபை தருவீராக. உயிர்த்தெழுந்த இயேசுவுடைய வல்லமை ஒவ்வொருடைய சரீரத்திலும் சுமந்து சத்துருடைய கிரியைகளை அழித்து நல்ல பலத்தோடும் சுகத்தோடும் வாழ்ந்து உலகத்தை மாம்சத்தை பிசாசுகளை மேற்கொள்ளும்படியாய் வல்லமை தருவீராக. பாவத்தின் அடிமைத்தனங்களை எங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறதை காண்கிறீர். உம்முடைய உயிர்ப்பிக்கிற வல்லமை தருவீராக. பாவத்தை விட்டு விலகி ஓடுகிற எண்ணம் எங்களுக்குள்ளே கர்த்தர் ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்தகார பிசாசின் பிடியில சிக்கிக் கொண்டு வாழ்விலே வாழ வழி தெரியாதபடி அங்கலாய்க்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இந்த நாளிலும் பாவத்தின் அடிமைத்தனங்கள், சரீரத்திலே பலவீனத்தின் நோய்கள், வழக்குகள், வாழ் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள், கடன் தொல்லைகள், பிரச்சனைகளிலே மாட்டிக்கொண்டு சமாதானத்தை இழந்து கிடக்கிற குடும்பங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் எங்கள் பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என்னண்டை வருகிறவனை நான் ஒரு காலும் புறம்பே தள்ளேன் என்று சொன்ன எங்கள் ஆண்டவர், யார் யாரெல்லாம் என்ன தேவைகளோடு இடத்திலே வருகிறார்களோ அனைவருடைய தேவையை சந்திக்கிறவராய் இன்று காலை நேரத்திலே கர்த்தர் வெளிப்படுவீராக. பலவீனனுக்கு பலம் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற எங்கள் ஆண்டவருடைய வல்லமை இந்த காலை நேரத்திலே ஒவ்வொரு பலவீன சரீரங்களுக்குள்ளும் இறங்குவதாக. உம்முடைய ஆணிகளாகப்பட்ட கரத்தில் வர ரத்தம், உம்முடைய சிரசிலிருந்து வடிகிற ரத்தம், உம்முடைய விலாவிலிருந்து வடிகிற ரத்தம் எங்கள் பிள்ளைகளுக்கு போதுமானதாய், அவருடைய பாவங்களை மன்னிக்கிறதாய், அவருடைய நோய்களை குணமாக்குகிறதாய் வெளிப்படுவதாக. நானே மெய்யான திராட்சை செடி என்று சொன்ன எங்கள் ஆண்டவர், பாவத்தின் அடிமரத்துக்குள்ளே கட்டப்பட்டு வாழ்விலே ஒரு குற்ற உணர்வோடு சுத்தி கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு உம்முடைய இரத்தத்தின் வல்லமையை தம்முடைய பிள்ளைகளுடைய சரீரங்களுக்குள்ளே, சிந்தனையிலே, ஆத்மாவிலே ஊற்றி அவர்களை மகிழ பண்ணுவீராக. நிலையில்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் எங்களுக்கு தருகிற நாட்களிலே உம்மை ஆராதித்து, உம்மை சேவித்து, உம்முடைய பாதம் பணிந்து, நீர் செய்கிற நீர் கொடுக்கிற கட்டளைகள் கற்பனைகளை கை கொண்டு எங்கள் வாழ்விலே செழிக்கும்படியாய் கிருபை தருவீராக. மனிதனுக்கு சரியாய் வாழ்வதற்காக நீர் கற்றுக் கொடுத்திருக்கிற உம்முடைய வார்த்தைகள் எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் இரக்கம் பாராட்டுவீராக. வெளிநாடுகளிலே, வெளி மாவட்டங்களிலே, வெளியூர்களிலே வேலை செய்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய திவ்ய கரம் அவர்களை ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காலை நேரத்திலே தனிமையோடு இருக்கிறோம், குடும்பங்கள் வெளியே இருக்கிறது என்று சொல்லக்கூடிய எண்ணத்தோடு இருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு தனிமை உணர்வை மாற்றி எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வை செழிக்க பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் கூட இருக்கிறீர் என்ற உணர்வை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இடங்களிலே எங்கள் அங்கத்தினர்கள் சுற்றி இருக்கிற ஜனங்கள் யார் யாரெல்லாம் தீராத நோயினாலே பிடிக்கப்பட்டு வாழ்வில் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வை கர்த்தர் செழிப்பாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் அற்புதமானவர், அதிசயமானவர், எல்லா ஜனங்களையும் நேசிக்கிற எங்கள் ஆண்டவர். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னால் இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே. உம்மை பற்றி கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், உம்மை போல ஒரு தெய்வத்தை கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளதென்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறானே. நீர் செய்கிற உபகாரங்களை மறக்காதபடி உம்முடைய வழிகளிலே நாங்கள் நடக்கும்படியாய் கிருபை தருவீராக.
உலகத்திலே வாழுகிற நாட்களிலே உமக்கு கீழ்ப்படிய முடியாதபடி கடின இருதயத்தோடு கிடக்கிற எங்கள் பகுதி பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. கடின இருதயங்களை விட்டு மாறி ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி, சாராயத்துக்கு அடிமையாகி, பாவத்து நிச்சயங்களுக்கு அடிமைகளாய் கிடக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் மீட்டெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்களுக்காகவும் நீர் கல்வாரி குருசிலே ரத்தம் சிந்தினீரப்பா, அந்த உணர்வை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். மருத்துவமனைகளிலே இந்த நாட்களிலே படுத்திருக்கிற எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. எல்லா பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தை நீர் வைத்திருக்கிறீர். நீர் எங்கள் பிள்ளைகளை தொட்டு சுகப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாட்களிலே தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள், அரசு தொழில் செய்கிறவர்கள், தனியார் துறைகளிலே வேலை செய்கிறவர்கள், முந்திரி ஆலைகளிலே வேலை செய்கிறவர்கள், கட்டுமான பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறவர்கள், வாகனங்களை எடுத்து வாகனங்கள் வழியாய் தங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாகனத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பீராக. ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடினால் அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் பெற்றான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே. ஆம் ஆண்டவரே, நூறு மடங்கான பலனை பெற்று எங்கள் பிள்ளைகள் செழிக்கும்படியாய் கிருபை தருவீராக. கர்த்தாவே, குறிப்பாக இந்த நேரத்திலே கர்ப்பஸ்திரீகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். பலப்படுத்துவீராக. பிள்ளைகளை கர்த்தாவே பய சகல பயங்களிலும் நீக்கி எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான பிரசவங்களை கட்டளையிடுவீராக. உம்முடைய பிள்ளைகள் செழிப்பாய் வாழட்டும், சமாதானமாய் வாழும்படியான கிருபை கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நிலையில்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய வழிகளிலே ஜீவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. உம்முடைய பிள்ளைகளாகி நீர் எங்களுக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதத்தின் நிறைவுகள் எல்லாவற்றையும் நாங்கள் நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறதே. அந்த நன்மையான ஈவுகள் நாங்கள் நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. குறிப்பாக இந்த நேரங்களிலே பிரயாணங்களில் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். வாகனங்களிலே தங்கள் வேலைகளுக்காக பணி நிமித்தமாக சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உடைய பாதுகாப்பை கட்டளையிடுவீராக. எங்கள் பகுதியில் அடிக்கடி காணப்படுகிற இந்த பொல்லாத மன பொல்லாத பிசாசின் கிரியைகள் தேசத்தை விட்டு அகன்று போகும்படியாய் கிருபை தருவீராக. பொறுப்பில்லாதபடி வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் கர்த்தாவே, அதிகமான வேகத்தோடு பணியை ஓட்டுகிறவர்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. விளையாட்டுத்தனமாக சாலைகளிலே பயணிக்கிற எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உணர்வை கட்டளையிடுவீராக. விபத்துக்களிலே சிக்கிவிடாத எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உடைய வார்த்தை சொல்லுகிறோம், வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவேன் என்று சொன்னீர் அல்லவா? தூதர்களை கட்டளையிட்டு பாதுகாத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். முன்னும் பின்னுமாய் பாதுகாக்கிற எங்கள் ஆண்டவருடைய கரம் எங்கள் பிள்ளைகளோடு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சத்துரு எந்த ரூபத்திலும் தொடாதபடி வேலியடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, கடன் தொல்லையிலே சிக்கி வாழ வழி தெரியாதபடி தற்கொலைதான் எண்ணம் என்று எண்ணுகிற யாராக இந்த இடத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாய் நீர் உம்முடைய வழிகளிலே கடந்து வந்து உம்முடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு வாழ்விலே திரும்ப செழிக்கும்படியாய் கிருபை தருவீராக. ஆண்டவர் கூட இருக்கும்போது எல்லா தீமைகளும் திரும்ப நன்மையாக மாறும். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் திரும்ப நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வழியிலே கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வழி தெரியாதபடி அலைந்து கொண்டிருக்கிற வழி தப்பி போன ஆடுகளைப் போல காணப்படுகிற எங்கள் பிள்ளைகளுக்கு உம்முடைய வழியை சரியாய் காட்டி செம்மையான பாதையில் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாட்களிலும் யார் யாரெல்லாம் தங்கள் பணி நிமித்தமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிற எங்கள் பிள்ளைகளுக்கு வேலைகளை கட்டளையிடுவீராக. சமாதானமாய் வாழும்படியான எல்லா வாய்ப்புகளை உருவாக்கி தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாளைக்கு நடைபெற ஓய்வு நாள் ஆராதனையிலே எங்கள் பிள்ளைகள் ஒழுங்காய் கலந்து கொள்ளும்படியாய் இந்த நாளில் இரட்டிப்பாய் எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. காலை முதல் சாயங்காலம் வரையிலும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்கள் பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் கையிடுகிற பிரயாசங்கள் விருதாவாய் செலவு பண்ணப்படாதபடி கர்த்தர் எங்கள் பிள்ளைகளை வேலையடைத்து பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் போகையிலும் வருகையிலும் எங்கள் பிள்ளைகள் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று கர்த்தாவே தங்கள் குடும்பங்களுக்கும் தேசத்திற்கும் சபைக்கும் சங்கத்துக்கும் ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. வேலை செய்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான பலனையும் சரீர சுகமலன் ஆரோக்கியத்தையும் சிந்தனையிலே விடுதலையும் சரீரத்திலே பலனையும் கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆவி ஆத்தும சரீரத்தை குற்றமற்றதாய் பாதுகாப்பீராக. கர்த்தருடைய கரங்களிலே பிள்ளைகளை தருகிறோம் ஆண்டவரே, தொடர்ந்து நடத்துவீராக. எல்லா நன்மைகளும் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இறங்கி வருகிறது என்று சொல்லப்பட்ட உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்கள் பிள்ளைகள் நிறைவாய் பெற்று வாழ்வில் செழிக்கும்படியாய் கிருபை தாரும். எங்களை முன்னும் பின்னுமாய் பாதுகாக்கிறோம். உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். கர்த்தாவே, முதற் வயதானவர்களுடைய கரத்திலே தருகிறோம். முதற் வயதானனாலே சரீர பலனை இழந்திருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். அற்புதமான உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். இறைவேந்தன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.